அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சற்று முன் திமுக ஆட்சிக்கு வந்த சிக்கல், திமுக 20 எம்எல்ஏக்கள் திடீர் ராஜினாமா, இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வந்து ஸோ வெளியாக இருக்குது. ஸோ அனைவருக்குமே தெரியும், 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து ஸோ வரப்போகுது. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அயராமல் அனைத்து கட்சிகளுமே உழைச்சிட்டு வரும் நிலையில் இப்போ சதுரடியாகவும் பார்த்தீங்கன்னா 2026க்குள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அனைத்து லிஸ்ட்டுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறாங்க. சொல்ல இதில் திமுகவில் 20 எம்எல்ஏக்களுடைய பேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து இருந்து வருவதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. சொல்ல பார்த்தீங்கன்னா திமுகவுடைய அமைச்சர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஊழல் பட்டியலில் வந்து சிக்கியிருக்காங்க இல்லையா. ஸோ இதன் அடிப்படையில் தான் இப்போ அதிரடியாகவும் பார்த்தீங்கன்னா ஸோ திடீர்னு திமுகவில் இருக்கக்கூடிய 20 எம்எல்ஏக்கு மேலே இதனுடைய பேர் வந்து ஸோ அடிபட்டு இருக்குது. சொல்ல பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஸோ எம்எல்ஏக்கள் வந்து ஸோ ராஜினாமா செய்ய போகிறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி வந்து திமுகவுடைய ஆட்சி மீது வந்து ஸோ விழுந்திருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் தான் ஸோ அதிரடியாக திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பதிலடி கொடுக்கும் விதமாக 2026 தேர்தல் வந்து ஸோ இருக்க போகுது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பரபரப்பான ஒரு தகவல் இன்று வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா திமுகவில் வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவம் வந்து நடந்துருக்கு. உட்கட்சிக்குள்ளே நிறைய மோதல்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா சொத்து குவிப்பு வழக்கிலும் அதே மாதிரி ஊழல் வழக்கிலும் பார்த்தீங்கன்னா வசமாக சிக்கி நிறைய பணங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கியிருக்கு. ஸோ இதை தொடர்ந்து இப்போ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மாத காலங்கள் வந்து இருக்குது. ஸோ அதுக்குள்ளே திமுகவுடைய ஆட்சியில் யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஊழல் செஞ்சுருக்காங்க, சொத்து குவிப்பு வழக்கில் வந்து சிக்கியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கிய அமைச்சர்கள்லாம் திமுகவில் வந்து இருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் தான் இப்போ திமுக இருக்கக்கூடிய 20 அமைச்சர்கள் வந்து திடீர்னு வந்து அதுக்குள்ளே வந்து ராஜினாமா செய்ய போகிறதாக ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்குது. சில வருகிற சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா வரப்போகுது. இதில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்து வரப்போகுது இல்லையா. சொல்ல பார்த்தீங்கன்னா தேர்தல் வந்து சாட்சி மாற்றங்கள் வந்து ஏற்படலாம் அப்படின்ற மாதிரியும் வந்து மக்கள் வந்து முடிவு செய்திருக்காங்க. இருந்தாலுமே இப்போ திமுகவுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஸோ நிறைய விதமான ஸோ அறிவிப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கொடுத்து வந்தாலுமே இப்போ திமுகவுடைய ஆட்சிக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்திருக்கு. சொல்ல திமுக இருக்கக்கூடிய 20 அமைச்சர்கள் போனாங்க அப்படின்னா ஸோ போட்டியிடக்கான ஆட்களே வந்து இல்லை, அதில் வந்து குறைஞ்சிடும். சொல்ல பார்த்தீங்கன்னா இதெல்லாம் திமுகவுக்கு அடுத்த கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட்டாகவும் வந்து ஸோ இருக்கும். ஸோ இதன் அடிப்படையில் தான் இப்போ அதிரடியாக திமுகவில் பெரும் அதிர்ச்சியும் பரபரப்பையும் வந்து ஏற்படுத்தியிருக்கு. சொல்ல முதல்வர் ஸ்டாலினுடைய கதை ஒட்டுமொத்தமாக ஸோ முடிய போகுது. ஸோ இருந்தாலுமே என்ன நடக்க போகுது அப்படின்றத ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது மாதிரி செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.